வணக்கம். நம்ம எல்லார் வீட்லயும் ஒரு மூலையில, யூஸ்வலா அந்த படிக்கட்டுக்கு கீழ ஒரு சாதனம் இருக்கும். கரண்ட் போனதும் கிளிக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்புறம் ஒரு மாதிரி இரைச்சலோட ஓட ஆரம்பிக்கும்.
ம் இன்வெர்ட்டர்.
ஆமா, இன்வெர்ட்டர் தான். பல பேருக்கு அது ஒரு ஒரு அசிங்கமான சத்தம் போடுற ஒரு தொந்தரவு.
ஆனா அது ஒரு அத்தியாவசிய தேவை இல்லையா?
கண்டிப்பா. ஆனா அந்த நிலைமை மாறி அதுவே நம்ம வீட்டோட பவர் தேவைகளை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஸ்மார்ட் பிரெயினா மாறினா எப்படி இருக்கும்? அந்த மாற்றத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் ஒரு இன்வெர்ட்டரோட பரிணாம வளர்ச்சி இல்ல. இதுக்கு பின்னால ஒரு பத்து வருஷம் ஆராய்ச்சி, நூத்தி இருபதுக்கும் மேல காப்புரிமைகள் இதெல்லாம் இருக்கு. இது வந்து ஒரு smart energy storage system.
Okay, நீங்க கொடுத்திருக்கிற தகவல்களை வச்சு பார்த்தா நாம இன்னைக்கு PuREPower three point zero பத்தி தான் பேச போறோம். அதோட பேட்டரி, அதோட மூளையா இருக்கிற மதர் போர்டு, அதோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் அதோட பாதுகாப்பு. இந்த நாலு விஷயத்தையும் ஆழமா பார்க்கலாம். சரி, முதல்ல இதோட இதயத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? பேட்டரி. பழைய லெட் ஆசிட் பேட்டரிகள்ல இருக்கிற பெரிய தலைவலியே அதோட லைஃபும் மெயின்டெனன்ஸும் தான். இதுல என்ன மாற்றம்?
மாற்றம்னு சொல்றது ஒரு சின்ன வார்த்தைய. சொல்லப்போனா இது ஒரு முழுமையான புரட்சி. இது வந்து ஒரு தனியுரிமை வேதியியல், அதாவது ஒரு ப்ரொப்ரைட்டரி கெமிஸ்ட்ரி இருக்கிற லித்தியம் அயான் பேட்டரி.
ம்
இதோட நன்மைகளை ஒரு நாலு விஷயமா பிரிக்கலாம். முதல்ல சார்ஜிங் வேகம்.
சார்ஜிங் வேகம் அஞ்சு மடங்கு வேகம்னு சொல்றீங்க. அது நடைமுறையில எப்படி ஒரு யூசருக்கு உதவும்?
நல்ல கேள்வி. இதோட தாக்கம் வெறும் வேகத்துல இல்ல, அது நம்ம மனநிலையில ஏற்படுத்துற மாற்றத்துல இருக்கு. இப்போ இருக்கிற சிஸ்டம்ல கரண்ட் போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துல திரும்ப வந்தா கூட அந்த பழைய லெட் ஆசிட் பேட்டரி முழுசா சார்ஜ் ஆக எட்டுல இருந்து பத்து மணி நேரம் ஆகும்.
ஆமா, கரெக்ட். அதுக்குள்ள ஐயோ மறுபடியும் கரண்ட் போயிடுமோங்கிற ஒரு பதட்டம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
அதேதான், அந்த கவலையத்தான் இது மொத்தமா நீக்குது. PuREPower three point O current வந்த ஒன்னு ரெண்டு மணி நேரத்திலே ஃபுல்லா சார்ஜ் ஆயிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது அடுத்த பவர் கட்டுக்கு உங்க சிஸ்டம் எப்பவுமே தயாரா இருக்கும். அந்த பேக்கப் தீர்ந்து போயிடுமோங்கிற பதட்டமே உங்களுக்கு இருக்காது.
இது நிஜமாவே ஒரு பெரிய மனநிம்மதியை கொடுக்கும். சரி, அடுத்ததா ஆயுட்காலம். ஒவ்வொரு மூணு நாலு வருஷத்துக்கும் பேட்டரிய மாத்துறது பல பேருக்கு ஒரு பெரிய செலவு.
அதுதான் ரெண்டாவது முக்கியமான நன்மை. லெட் ஆசிட் பேட்டரியோட சராசரி லைஃப் மூணுல இருந்து அஞ்சு வருஷம் தான்.
ஆமா,
அதுக்கப்புறம் அதோட பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சி நீங்க மாத்தியே ஆகணும். ஆனா இந்த PuREPower three point O பேட்டரிகள் வந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் உழைக்கும்.
பதினஞ்சு வருஷமா. அது கிட்டத்தட்ட மூணு அல்லது நாலு லெட் ஆசிட் பேட்டரிக்கு சமம்.
ஆமா.
கேக்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம்.
பதினஞ்சு வருஷம் லைஃப், ஜீரோ மெயின்டெனன்ஸ், இதெல்லாம் சரி. ஆனா ஆரம்ப கட்ட செலவு ரொம்ப அதிகமா இருக்குமே. ஒரு சாதாரண சிஸ்டத்தை விட இது எவ்ளோ காஸ்ட்லி? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாருக்கும் சரியா இருக்குமா?
மிக முக்கியமான கேள்வி. ஆமா, ஆரம்பத்துல இதோட விலை லெட் ஆசிட் சிஸ்டத்தை விட அதிகமா தான் இருக்கும். ஆனா இத ஒரு செலவா பார்க்காம ஒரு முதலீடா பார்க்கணும்.
ம் எப்படி?
நீங்க பதினஞ்சு வருஷத்துல மூணு தடவை லெட் ஆசிட் பேட்டரி மாத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மூணு பேட்டரியோட விலை, அதுக்கு செய்யற பராமரிப்பு செலவு,
ஆமா, அந்த தண்ணி ஊத்துறது, செக் பண்றது,
எல்லாத்தையும் கணக்கு பண்ணா இந்த ஒரு முறை செய்யற முதலீடு நீண்ட காலத்துக்கு ரொம்ப லாபகரமா இருக்கும். இத உறுதிப்படுத்த தான் மூணாவது விஷயம் வருது, உத்தரவாதம்.
ஓகே, வாரண்டி. அது எந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுக்குது?
இதுக்கு ஸ்டாண்டர்டா அஞ்சு வருஷ வாரண்டி இருக்கு. ஆனா ஒரு கஸ்டமர் நினைச்சா அதை பன்னெண்டு வருஷம் வரைக்கும் நீட்டிக்க முடியும்.
பன்னெண்டு வருஷமா?
ஆமா, இந்தியால வேற எந்த கம்பெனியும் இவ்ளோ பெரிய வாரண்டி கொடுக்கறதில்ல. ஒரு கம்பெனிக்கு அவங்க ப்ராடக்ட் மேல எவ்ளோ நம்பிக்கை இருந்தா இவ்ளோ கொடுப்பாங்க.
சரி, நாலாவது நன்மை பராமரிப்புன்னு சொன்னீங்க. இதுல எனக்கு ஒரு பர்சனல் அனுபவமே இருக்கு.
சொல்லுங்க.
எங்க வீட்ல மாசா மாசம் அந்த டிஸ்டில்டு வாட்டர் ஊத்துறது அப்பா தான். ஒரு தடவை அவர் ஊருக்கு போயிருந்தப்போ நாங்க மறந்துட்டோம். பேட்டரி மொத்தமா ட்ரை ஆகி வீணா போச்சு. சின்ன விஷயம்தான், ஆனா பெரிய செலவு. நீங்க சொல்ற பூஜ்ஜியம் பராமரிப்பு இந்த மாதிரி தலைவலிகளை குறைக்குமா?
உங்க அனுபவம் தான் பலரோட அனுபவம். அந்த தலைவலியை மொத்தமா ஒழிக்கிறது தான் இதோட நோக்கம். இது ஒரு ஜீரோ மெயின்டெனன்ஸ் சிஸ்டம்.
அப்போ தண்ணி ஊத்துறது, ஆசிட் லெவல் பாக்குறது எதுவுமே கிடையாதா?
எதுவுமே கிடையாது. நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை மறந்துடலாம். அது பாட்டுக்கு அதோட வேலையை செய்யும்.
இருக்கு.
கரெக்ட்.
நிச்சயமா. ஆனா ஒரு நல்ல பேட்டரி மட்டும் போதுமா? எவ்ளோ பவர் இருந்தாலும் அத கண்ட்ரோல் பண்ண ஒரு பிரெயின் வேணும் இல்லையா? அந்த பிரெயின் தான் நீங்க சொல்ற ஒருங்கிணைந்த மதர் போர்டுன்னு நினைக்கிறேன்.
அருமையான பாயிண்ட். ஆமா, பவர்ஃபுல்லான மசில்ஸ் மட்டும் இருந்தா பத்தாது, அதை இயக்க ஒரு ஷார்ப்பான பிரெயின் வேணும்.
அந்த பழைய சிஸ்டம்ல பல பெட்டி, ஏகப்பட்ட வயர்னு இருக்கும். இது எப்படி வித்தியாசமானது?
பழைய சிஸ்டம்ல இன்வெர்டர் ஒரு பெட்டி, சார்ஜர் ஒரு பெட்டி, பேட்டரியை மேனேஜ் பண்ண பிஎம்எஸ்னு ஒன்னு, சோலார் இருந்தா அதுக்கு ஒரு கண்ட்ரோலர்னு நாலஞ்சு பெட்டி இருக்கும்.
ஆமா, அந்த இன்வெர்டர் இருக்கிற இடமே ஒரு கம்பி காடு மாதிரி தான் இருக்கும்.
<laughs> அந்த கம்பி காட்டை ஒரு அழகான பூங்காவா மாத்துறதா இந்த மதர் போர்டோட வேலை. இது inverter, charger, B M S, solar controller எல்லாத்தையும் ஒரே ஒரு போர்டுல கொண்டு வந்துடுது.
ஓ, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா?
ஆமா, இதனால நிறைய பிராக்டிக்கல் நன்மைகள் இருக்கு. முதல்ல நீங்க சொன்ன மாதிரி இடமும் அழகியலும். பல பெட்டிகள், சிக்கலான வயர்கள் இல்லாததால உங்க வீட்ல இடத்தை மிச்சப்படுத்துது.
பார்க்கவும் நல்லா இருக்கும்.
நிச்சயமா. ரெண்டாவது முக்கியமான நன்மை கட்டுப்பாடு.
கட்டுப்பாடுனா?
இந்த motherboard smart E S S mobile app மூலமா உங்க கண்ட்ரோலுக்கு வருது. நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் உங்க வீட்ல பவர் ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்க போன்லயே பார்க்கலாம்.
அப்போ பேட்டரி சார்ஜ் எவ்ளோ இருக்கு, எவ்ளோ கரண்ட் யூஸ் ஆகுதுன்னு எல்லாம் பார்க்கலாமா?
துல்லியமா பார்க்கலாம். சோலார் இருந்தா அதுலேருந்து எவ்வளவு பவர் வருதுன்னு பார்க்கலாம்.
அடா!
அப்போ நான் ஊர்ல இல்லாதப்ப கூட வீட்ல கரண்ட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல். இப்பதான் விஷயத்தோட மையப்புள்ளிக்கு வரோம்னு நினைக்கிறேன். ஐந்தாம் தலைமுறை bms மற்றும் ஸ்மார்ட் ஏஐ. ஒரு நிமிஷம், ஏஐயா இன்வெர்டர்லையா?
ஆஹா.
நான் போன்ல கார்ல ஏஐ இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டு மூலையில இருக்கிற இன்வெர்டருக்கு எதுக்கு ஏஐ? இது உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லா இல்ல வெறும் மார்க்கெட்டிங் வார்த்தையா?
உங்க சந்தேகம் புரியுது. இது வெறும் மார்க்கெட்டிங் கிடையாது. சொல்லப்போனா இந்த டெக்னாலஜியோட ஆன்மாவே இதுதான் சொல்லலாம்.
ம் விளக்குங்களேன்.
முதல்ல bms என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேட்டரிங்கிறது நூத்துக்கணக்கான சின்ன சின்ன செல்கள் சேர்ந்தது.
சரி.
ஒரு டீம்ல ஒருத்தர் வேகமா வேலை செஞ்சு டயர்டாயிடுறாரு, இன்னொருத்தர் மெதுவா செய்றாருன்னா மொத்த டீமோட வேலையும் பாதிக்கும் இல்லையா?
ஆமா, பாதிக்கும்.
இந்த ஐந்தாம் தலைமுறை bms ஒரு நல்ல மேனேஜர் மாதிரி. அது ஒவ்வொரு செல்லையும் ரியல் டைம்ல மானிட்டர் பண்ணி எல்லாரும் ஒரே மாதிரி வேலை செய்யறத உறுதி பண்ணும்.
ஓ, பேலன்ஸ் பண்ணும்.
கரெக்ட். இதனால பேட்டரியோட லைஃப் ரொம்ப அதிகமாகும், பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும்.
சரி, புரியுது. bms ஒரு நல்ல மேனேஜர் மாதிரி பேட்டரிய பாத்துக்குது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
bms இவ்ளோ ஸ்மார்ட்டா இருந்தா அப்புறம் எதுக்கு தனியா ஒரு ஏஐ? ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே வேலை தானே செய்யுது.
சிறப்பான கேள்வி. இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. bms ஒரு பாதுகாவலன் மாதிரி.
பாதுகாவலனா?
ஆமா, அது பேட்டரிக்கு ஓவர் சார்ஜ், ஓவர் ஹீட் மாதிரி உடனடி ஆபத்து வராம அப்போதைக்கு பாதுகாக்கும். ஆனா ஏஐ ஒரு டாக்டர் மாதிரி.
டாக்டர் மாதிரியா? புரியல.
ஒரு நல்ல டாக்டர் உங்களுக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடியே உங்க பழக்க வழக்கங்களை வச்சு உங்களுக்கு பிரஷர் வர வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லுவார் இல்லையா?
ஆமா, வருமுன் காப்பது மாதிரி.
அதேதான். இந்த ஏஐ உங்க கரண்ட் யூசேஜ் பேட்டர்னை தொடர்ந்து கத்துக்கிட்டு இந்த பேட்டரியில எழுபத்தி ரெண்டாவது செல் இன்னும் ஆறு மாசத்துல வீக்காக வாய்ப்பு இருக்கு, சர்வீஸ் தேவைப்படலான்னு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே கணிச்சு உங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சிரும்.
அடங்கப்பா, அப்போ திடீர்னு ஒரு நாள் இன்வெர்டர் வேலை செய்யாம போகாது?
நிச்சயமா போகாது. அது மட்டும் இல்ல, இது கிளவுட் கூட கனெக்ட் ஆகி இருக்கிறதால ஓவர் the அதாவது ஓடிஏ சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் இதுக்கு கிடைக்கும்.
நம்ம போனுக்கு வர மாதிரி அப்டேட்டா?
அதேதான். இதனால உங்க சிஸ்டம் காலப்போக்குல இன்னும் ஸ்மார்ட்டா, இன்னும் திறமையா மாறிக்கிட்டே இருக்கும்.
இது உண்மையிலே நெக்ஸ்ட் லெவல் டெக்னாலஜி தான். சரி, இது லாங் லைஃப், ஸ்மார்ட் எல்லாம் ஓகே. ஆனா சேஃப்டி, குறிப்பா நம்ம ஊர் வெயிலுக்கு பேட்டரி ஹீட் ஆகுறது ஒரு பெரிய கவலை இல்லையா? lithiumionbattery வெடிச்சிடும்னு ஒரு பயம் இருக்கே.
நிச்சயமா. பாதுகாப்புக்கு தான் இதுல முதல் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. நீங்க சொல்ற அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் இதுல Nano PCM ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க.
நானோ பிசிஎமா? அது என்னது? அது எப்படி வேலை செய்யுது?
நானோ பிசிஎம்னா ஃபேஸ் சேஞ்ச் மெட்டீரியல். இது ஒரு புத்திசாலித்தனமான தீப்பிடிக்காத பொருள். இது பேட்டரியை சுத்தி ஒரு மெழுகு மாதிரி ஒரு லேயரை உருவாக்கும். பேட்டரி வேலை செய்யும் போது உருவாகிற அதிகப்படியான வெப்பத்தை இந்த லேயர் ஒரு ஸ்பாஞ்சு தண்ணியை உறிஞ்சுற மாதிரி தன்னுக்குள்ளே இழுத்துக்கும்.
அப்போ இது ஒரு ஆட்டோமேட்டிக் கூலிங் சிஸ்டம் மாதிரி. இதுக்கு ஃபேன் எதுவும் தேவையில்லையா?
எதுவுமே தேவையில்லை. இது ஒரு கெமிக்கல் ப்ராசஸ். வெப்பத்தை உறிஞ்சி அது திடப்பொருள்ல இருந்து திரவமா மாறும்.
பேட்டரி கூலானதும் திரும்ப திடப்பொருளா மாறிடும்.
ஓ.
இதனால பேட்டரி எப்பவுமே ஒரு பாதுகாப்பான வெப்பநிலையில இருக்கும். அதனால தான் இந்த சிஸ்டம் மைனஸ் பத்து டிகிரியிலிருந்து அறுபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எந்த வெப்பநிலையிலையும் சூப்பரா வேலை செய்யும்னு கேரண்டி கொடுக்கறாங்க.
அப்போ காஷ்மீர் குளிரா இருந்தாலும் சரி, ராஜஸ்தான் வெயிலா இருந்தாலும் சரி, இது வேலை செய்யும்.
நிச்சயமா.
இதோட முக்கியமான அம்சம் தீ பாதுகாப்புன்னு நினைக்கிறேன்.
சந்தேகமே இல்ல. பழைய லெட் ஆசிட் பேட்டரிகள்ல ஹைட்ரஜன் கேஸ் வெளிவரும். அது ஈஸியா தீப்பத்திக்கும். ஆனா இந்த Nano P C M வந்து தீ ஆபத்துகளை மொத்தமா நீக்கிடுது. இது உங்களுக்கு ஒரு முழுமையான மன அமைதியை கொடுக்கும். உங்க வீட்ல உங்க குழந்தைகள் இருக்கிற இடத்துல ஒரு நூறு சதவீதம் பாதுகாப்பான சிஸ்டம் இருக்குங்கிற நம்பிக்கையை கொடுக்கும்.
அப்போ நம்ம பார்த்த நாலு விஷயத்தையும் தொகுத்து பார்க்கலாம். பதினஞ்சு வருஷம் உழைக்கிற, பராமரிப்பே தேவையில்லாத ஒரு பேட்டரி, பல சாதனங்களை ஒன்னாக்கி மொபைல்ல கண்ட்ரோல் பண்ற ஒரு மதர் போர்டு, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே சொல்ற ஒரு ஸ்மார்ட் ஏஐ, அப்புறம் எந்த வெயில்லையும் தீ ஆபத்து இல்லாம பாதுகாக்கிற Nano P C M.
ம் ஆமா. கரெக்ட்.
இது வெறும் ஒரு பவர் பேக்கப் சிஸ்டம் மாதிரி தெரியல.
ஆமா, இது ஒரு முழுமையான வீட்டு ஆற்றல் மேலாண்மை அமைப்பு. உங்க வீட்டோட எனர்ஜி தேவைகளை நிர்வகிக்கிற ஒரு மையமா இது மாறிடும்.
நீங்க சொல்ல வர்றத பார்த்தா இது வெறும் பாகங்களை விக்கிறது இல்ல, ஒரு முழுமையான சேவையை வழங்குற மாதிரி இருக்கு.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இது ஒரு ஒருங்கிணைந்த தீர்வு. அதாவது ஒரே ப்ராடக்ட், ஒரே வாரண்டி, ஒரே கஸ்டமர் சர்வீஸ்.
ஓ.
பழைய சிஸ்டம்ல இன்வெர்டர்ல பிரச்சனைனா ஒரு கம்பெனி, பேட்டரியில பிரச்சனைனா இன்னொரு கம்பெனிக்கு நீங்க ஃபோன் பண்ணணும். அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் பழிய போடுவாங்க.
ஆமா, அது நடக்கும்.
ஆனா இங்க எல்லாமே ஒரே இடங்கிறதால எந்த பிரச்சனைக்கும் ஒரே ஒரு கான்டாக்ட் பாயிண்ட் தான். இது கஸ்டமருக்கு ரொம்ப ஈஸியான ஒரு அனுபவம்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, நம்ம பேசிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி தோணுது.
சொல்லுங்க.
நம்ம வீட்ல டிவி, ஃப்ரிட்ஜு, லைட்டு கூட ஸ்மார்ட் ஆயிடுச்சு. நம்ம வாய்ஸ்ல கண்ட்ரோல் பண்றோம்.
ஆமா.
அப்போ நம்ம வீட்டோட மிக முக்கியமான ஒன்னான இந்த பவர் சிஸ்டம் மட்டும் ஏன் இன்னும் அந்த பழைய சிந்திக்க தெரியாத ஸ்டேஜ்லயே இருக்கணும்? அதுவும் இதே மாதிரி ஸ்மார்ட்டா முன்கூட்டியே கணிக்கிற திறனோட இருக்க வேண்டாமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. உங்க வீட்ல இருக்கிற வேற எந்த பழைய சாதனம் இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் அப்கிரேடுக்கு தயாரா இருக்கு?